வணக்கம். வில்வ இலை. இந்த இலையை வந்து புனித இலை, மருத்துவ இலை அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி லீஃப் அப்படின்னே சொல்லலாம். இந்த வில்வ இலை கொழுந்தோட கொஞ்சம் மரமஞ்சள் சேர்த்து அரைச்சி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு சின்ன உருண்டையை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாயு தொல்லையிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு லீஃபாகவே இருக்குது. இந்த இலைகளை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடிக்கும் போது இந்த சோர்வு, மன அழுத்தம் எல்லாமே வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் இருக்கிறதுனால, அதாவது இன்டர்னல் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய அழற்சி, வீக்கம் இது எல்லாத்தையுமே வந்து குறைக்கும். அதுலேயுமே வந்து வயிறு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, செரிமான பிரச்சனையை வந்து நீக்கும். நுரையீரல் அழற்சி இருக்கிறவங்களும் இந்த இலையை வந்து கஷாயம் வச்சு எடுத்துக்கலாம். இந்த இலை கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய குடிநீரில் இதை சேர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து வாத, பித்த, கபம் இது மூணையுமே வந்து சமநிலைப்படுத்தக்கூடிய வேலையையும் செய்யும். Thank you.